வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். உளுந்தூர்பேட்டையில் வியாபாரிகள் சங்கத்தின் மாபெரும் விழா மற்றும் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தனியார் திருமண மண்டபத்தில் வியாபாரிகள் சங்கத்தின் மாபெரும் விழா மற்றும் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இதற்கு உளுந்தூர்பேட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவராக நான்காவது முறையாக தேர்வு செய்யப்பட்ட STM Mohammed கனி தலைமை தாங்கினார். சங்க செயலாளர் அமிர்தகண்டேசன் வரவேற்புரையாற்றினார். பொருளாளர் இளங்கோவன், இணைச் செயலாளர் ஏழுமலை, துணைத் தலைவர்கள் தமிழ்மணி, நியாஸ் அகமத், கார்த்திக்ராஜ், நல்லதம்பி, சதக்கத்துல்லா, சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் விக்ரமராஜா வியாபாரிகள் பொதுமக்கள் வளர்ச்சி குறித்து சிறப்புரையாற்றி புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்நிலையில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வியாபாரிகள் சங்க பேரவை மாநில செயலாளர் ஏழுமலை சங்கத்தின் செயல்பாடுகள் தீர்மானங்களை வாசித்தார். மேலும் நிகழ்ச்சியில் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் சங்கர், மதியழகன், மணிகண்டன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அதை விமர்சிப்பவர்களும் உண்டு. ஆனால் விமர்சகர்கள் இல்லை என்று சொன்னால் நம்ம பேர் வேகமாக வெளி தெரியாது. நமக்கு விளம்பரமாக அவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய முகமது கனி சொன்னது போன்று நாம் உள்ளபூர்வமாக நன்மையாக நல்லதை மட்டும் செய்து கொண்டிருப்போம்.
G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.